வார்த்தையின் ஆலயம் மேய்ப்பர் பாஸ்டர் பிரான்சிஸ் ஜெகன் உங்களோடு பேசுகிறேன். திருமலகிரியிலே மார்னிங் ஸ்டார் ஹை ஸ்கூல்ல முதல் ஃப்ளோர்ல தமிழ்ல தெலுங்குல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை நடக்க இருக்கிற இந்த ஆராதனையில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவருக்கும் டெலிவரன்ஸ் ஹீலிங் ப்ராஃபசி மினிஸ்ட்ரி மூலமாக உங்களை சந்திக்க இருக்கிறோம். ட்வின் சிட்டில இருக்கிறதான ஒவ்வொரு தமிழர்களும் தமிழ் விசுவாசிகளும் விடுதலை பெற்று தேவனோடு ஐக்கியம் பெற்று நீங்கள் உண்மையாய் வாழத்தக்கதாய் உயரிய பணியில் நிற்கத்தக்கதான அபரிமிதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். வாருங்கள், கட்டுகளிலிருந்து விடுதலை பெறுங்கள். உங்கள் தரித்திரத்திலிருந்து கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற்று சுகமாக வாழுங்கள். உங்களுக்கு தீர்க்க முடியாத நோயா, தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையா, எல்லாவற்றிற்கும் பதில் வார்த்தையின் ஆலயம் வெள்ளி இரவு நடக்கிற மாலை நடக்கிற சுகமளிக்கும் ஆராதனையில் பதில் இருக்கிறது. தமிழ் தெலுங்கிலே நடக்க இருக்கிற இந்த ஆராதனையில் நீங்கள் அறிந்தவர்களும் பங்கு பெற்று ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். வார்த்தையின் ஆலயத்தில் நடத்த இருக்கின்ற குழு குழுவாக முதல் வாரத்திலே ஜெகோவா ராஃபா டீம் அவர்கள் நடத்துகிறார்கள். இரண்டாவது வாரத்திலே ஓரே மினிஸ்ட்ரி அவர்கள் நடத்துகிறார்கள். மூன்றாவது வாரத்திலே ஜிஎன்சி டீம், நான்காவது வாரத்தில் நாங்களும் நடத்துகின்றோம். பலவிதமான தீர்க்க தரிசனம் உள்ள ஊழியர்கள் மற்றும் அற்புதங்கள் செய்கின்ற விடுதலை செய்கின்ற ஊழியர்கள் எல்லாம் வந்து பங்கு பெற்று உங்களை சுகமளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், சேர்ந்து ஆராதிப்போம். செகந்திராபாத் ஏரியாவிலே திருமலகிரியிலே ஒரு புதிய ராஜ்யத்தை கடவுளுக்காய் உருவாக்குவோம். வரவேற்பது இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் பாஸ்டர் பிரான்சிஸ் ஜெகன், திருமலகிரி வார்த்தையின் ஆலயம் மேய்ப்பர். எங்களுடைய தொலைபேசி எண் nine five zero two one six five two double three. உங்கள் ஜெப தேவைக்கு எங்களுடைய வாட்ஸ்அப்பை அணுகுங்கள். Praise the Lord.